நடிகர் ரோபோ சங்கரை போல அவரது மகள் இந்திரஜாவும் சினிமாவில் நடித்து ஃபேமஸ் ஆனார். குறிப்பாக விஜயுடன் பிகில் படத்தில் நடித்த பின்னர் இவருக்கு மவுசு அதிகரித்தது. பின்னர் கார்த்தியின் விருமன் படத்தில் சூரிக்கு ஜோடியாக நடித்த இந்திரஜா சினிமாவில் ஒரு ரவுண்டு வருவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் திடீரென தன்னுடைய மாமாவை திருமணம் செய்து கொண்டு செட்டில் ஆகிவிட்டார். இவர் கார்த்திக் என்பவரை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். இந்த ஜோடிக்கு ஒரு ஆண் குழந்தையும் உள்ளது. திருமணத்திற்கு பின்னர் இன்ஸ்டாகிராமில் ஏராளமான ப்ரமோஷன் வீடியோக்களை பதிவிட்டு அடிக்கடி சர்ச்சையில் சிக்கி வருகிறார். சமீபத்தில் குழந்தையின் மூளை வளர்ச்சியை மேம்படுத்த ஒரு பள்ளி இருப்பதாக கூறி இவர் பதிவிட்ட வீடியோ மிகவும் வைரலானதோடு கடும் விமர்சனத்தையும் எதிர்கொண்டது. இதனால் கடந்த சில மாதங்களாக அதுபோன்ற வீடியோக்களை பதிவிடாமல் இருந்து வந்த இந்திரஜா தற்போது சாமிக்கே ப்ரமோஷன் செய்து வீடியோ வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். அவரின் இந்த வீடியோவுக்கு அதிக அளவில் நெகட்டிவ் கமெண்ட்டுகள் வந்ததால் கமெண்ட் செக்ஷனை ஆஃப் செய்து வைத்திருக்கிறார் இந்திரஜா. திருப்பூரிலிருந்து அவிநாசி செல்லும் வழியில் வாஞ்சிப்பாளையத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு வராகி தெய்வீக சித்தர் பீடத்திற்கு சென்றிருந்த வீடியோவை பதிவிட்டுள்ள இந்திரஜா, சித்தரோட அருள்வாக்கால் தேங்காயும் குழவிக்கல்லும் சுத்தும் என்பதை கேள்விப்பட்டதால் தானும் தன்னுடைய கணவரும் அங்கு சென்றதாக அந்த வீடியோவில் கூறியுள்ள இந்திரஜா, அங்கு வராகி அம்மன் சுயம்புவாகவே உருவாகியிருப்பதாகவும் அங்கு வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் அருள்வாக்கு கிடையாது என்பதால் தான் வெள்ளிக்கிழமை அங்கு சென்றதாக இந்திரஜா கூறியிருக்கிறார். அங்கு சென்று கோமாதா பூஜையில் கலந்து கொண்ட இந்திரஜா அந்த சித்தரிடம் அருள்வாக்கு கேட்பதற்கு நிறைய அரசியல் பிரமுகர்களும் சினிமா பிரமுகர்களும் வருகை தருவதாக கூறியிருக்கிறார். அங்கு அருள்வாக்கு கேட்க கேட்க தேங்காயும் குழவிக்கல்லும் சுத்தும் போது தங்களுக்கு உடம்பே மெய் சிலிர்த்து போனதாக பில்டப் விட்டுள்ளார் இந்திரஜா. இந்த வராகியம்மன் கோவில் கட்டுவதற்காக தங்களால் முடிந்த உதவியை செய்யுமாறு கூறி ஒரு கியூஆர் கோடையும் போட்டிருக்கிறார் இந்திரஜா. இதை பார்த்த நெட்டிசன், இந்த பொண்ணு என்ன சாமிக்கே ப்ரமோஷன் பண்ணிட்டு இருக்கு என கேள்வி எழுப்பி வருகின்றனர்.